கதை மாறாடி அடி அடிய. ஒரு ஆள் கமெண்ட் பண்ணிடுற அஸ்மி என்று சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தது. அது என்ன விளக்கம்? இது சைக்கிள் இருக்கு, இப்படி இருக்கணும் போல எனக்கு இருக்கு. அப்படி கேமரா வச்சுட்டு போ அதுலயே அந்த காலை வைக்கிற அந்த உள்ள. அனைவருக்கும் வணக்கம், நான் ஜான்சன்.
அது
நீங்க யாரு? இன்றைய தினம் எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல புறநகர் பகுதி ஒன்றுக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கும் ஏதாச்சும் ஒரு இயற்கை காட்சிகளை எடுத்து போடுவோம் என்று சொல்லி தான் நிறைய பேர் நேற்றையான் வீடியோ, அதாவது ஜம்பு பழம் என்ன பழம் விடாது கஜு பழம் உண்டாய போய் தம்பிக்கு கொஞ்சம் கடியல் கூட்டிட்டுது.
கஜிப்பழம்
நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க, மரத்தோட வச்சு அப்படியே சாப்பிட்டவர் சாப்பிட்டல கொஞ்சம் கடியல் கூட்டினபடியா அதுக்கு வீடியோக்குள்ள விரையிலாம போயிட்டு என்ன தலையடி.
தலையடியா
மற்ற ஒரு ஆள் கமெண்ட் பண்ணிடுற அஸ்மி என்று சொல்லி ஒரு ஆள் கமெண்ட் பண்ணியிருந்தது, அஸ்மிதான்னு சொல்லி. அந்த பழத்தில் பழமா விட நாங்கள் பச்சையா சாப்பிட்னாங்கல்ல, பச்சையா சாப்பிட்டு அதை தொண்டை அடைக்குமே ஏதோ ஒன்று சொன்னோம், இருமல் வருமென்று, ஓ தொண்டை காட்டுமென்று சொல்லி சொன்னோம்.
அஞ்சு சொன்னா காய் வந்து அந்த கயர் தான், அந்த நாங்கள் சாப்பிட்டே ஒரு பால் தண்ணி இருக்கு.
ஓ பால் தன்மை நீங்கள் அப்படியே சாப்பிட்ற சரியில்லை, ஏதோ ஒன்று கமெண்ட் ஒன்று பண்ணவா அது வந்து அந்த தொண்டை காட்டுமென்று சொல்லி. அதுக்கு இன்னும் மட்டும் ஏதோ போட்டவா என்ன பெப்பரோ ஏதோ வந்து உப்போ கலந்து போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்க முடியாது சொன்னோம், உப்பு தூள் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்க முடியாது சொன்னோம்.
இல்லை உப்புத்தூள் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கு.
அந்த வகையில் இப்போ அந்த வீடியோவில் ஃபுல்லாக பாக்கி நம்ம என்ன ஸ்கிப் பண்ணாமல் எல்லா வீடியோவையும். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கும் ஒரு சின்ன தீவு ஒன்றுக்கு தான் போக போகிறோம். நிறைய நாளாக ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஒன்று இருந்தது, தீவு மாதிரி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அங்கே வந்து என்ன சொல்கிறது, ஃபிஷ் தெரப்பி எல்லாம் இருக்காம். காலுகளை வச்சு அந்த மீன்கள் வந்து எல்லாம் கடிக்குமாம். அதுக்காண்டி இப்போ காலை காட்டாத, அந்த காலுகள் அந்த குளத்துக்குள்ளே வைக்கக்குள்ள மீன்கள் வந்து எல்லாம் கடிக்கும் என்று சொன்னவங்க. மற்றது இன்னும் வந்து பிறந்த நாள்களுக்கு வந்து எதுவும் ஒரு ஃபங்க்ஷன் என்று சொன்னாலும் உங்களோட சாமத்திய வீடு சரி, கல்யாண வீடு சரி, ஒரு நல்ல ஒரு விஷயங்களுக்கு வந்து ஃபோட்டோ ஷூட், வீடியோ ஷூட் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை அளவு கொண்ட ஒரு கடல் சார்ந்த ஒரு இடம் ஒன்று தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ அந்த இடம் வந்து நாங்கள் இப்போ நிற்கிற இடத்துல இருந்து வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து அந்த இடத்துக்கு போகிறது கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் கிட்ட வரும். ஸோ நாங்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணோம். அதுக்கு முதல்ல இந்த வீடியோக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தா கட்டாயம் மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து காணொலியில வந்து தெரிவித்துக் கொள்ளுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் அடிக்கிறாங்கடா, எக்கச்சக்கமான பேர் கமெண்ட் அடிக்கிறீங்க, சில சில விஷயங்களை சொல்றீங்க. உண்மையிலே அதுதான் எங்களுக்கு ஒரு ஆர்வமா இருக்கு வீடியோக்கள் காணொலிகள் போடுறதுக்கு ரெண்டு சொல்லிக்கொண்டு நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம்.
அதுக்கு பின்னால இடங்களை வந்து பாருங்க, ரசிச்சு
ஓ அதுக்கு முன்னால் நாங்கள் இப்போ நிற்கிற இடம் கூடி ஒரு இயற்கை அளவு கொண்ட இடங்கள் தான். அதாவது பாருங்க, குளம், குளத்தோட சேர்ந்து அங்கே ஒரு பார்க் கொண்டு இருக்கு. பார்க்குக்கு பக்கத்துல அப்படியே இந்த இதுல அப்படியே ஹாயா உட்கார்ந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று சாப்பிட்டுடா உலக சாப்பிட்டு தான் இருக்கணும் இந்த.
இதுல வந்துட்டு லவ்வர்ஸ்னா தான் இருக்கணும் இல்லை, நாங்களே
ஓ இதுல லவ்வர்ஸ் மாதிரி தான் இருக்கும் அப்படி இல்லை, இப்போ வீட்டுக்காரர் வந்து இருக்கலாம், ஒரு ஃபேமிலியா இருக்கலாம். ஸோ சுத்தி இந்த இடத்த சுத்தி அப்படி இப்படி ஒவ்வொரு கட்டுகள் வந்து அடிச்சிருக்கு.
முக்கியமாக வந்துட்டு இந்த இடத்தை சுத்தி என்ன நடுவுல வந்துட்டு ஒரு குளம் மாதிரி இருக்குது. பின்னால கோயில்.
ஓ, இதுல குளம் ஒன்று இருக்குது, பின்னுக்கு கோவில், சுத்தி வேற இப்படி ஒரு கட்டுகள் இருக்கு, ஆட்கள் வந்து இருந்து ரிலாக்ஸ் பண்றதுக்காண்டி. அதே மாதிரி நல்ல நல்ல மரங்கள் இருக்கு. இப்போ ஒவ்வொரு கதிரைக்கு கிட்ட ஒவ்வொரு இருக்கைக்கு பக்கத்துலயும் வந்து ஒவ்வொரு மரங்களை வந்து நட்டு வச்சுக்கிறாங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்கு. சுத்தி மரம் தான், இந்த எல்லா மரம் தான். உண்மையில இப்படியான இயற்கை காட்சிகள் வந்து நேற்று நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, எங்களுக்கே தெரியாத நிறைய இடங்களை வந்து காட்டுறீங்க. நாங்க சில பேர் வந்தா நல்லூருக்கும் சன்னதிக்கும் தான் போயிருவோம். இப்படி இடங்களை காட்டுறதுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லி வழியில தான் நாங்க இப்ப இருக்கிறோம். ஏன் இப்போ இதில் நிப்பாட்டினோம்னு சொன்னா போற வழியில ஒரு சின்ன சேர்ச் ஒன்று இருக்கு. அப்ப வாகனங்களை மோடுறோம் தானே பாதுகாப்பா போறதுக்காக. என்னடா சம்டைம் ஆக்சிடென்ட்ல எதுவும் பட்டு விட்டா அதை விழுத்திக்கிட்டா அதுக்காக கும்பிட்டு போக முடியும். ஆனா இந்த இடத்துல நல்ல இதா இருக்கேன்டா. அங்க அப்படி இடங்களை பாருங்க. உண்மையிலே இந்த இடம் வந்து என்னன்னு சொல்றது,
அந்த நுவரெலியா பக்கங்கள் இருக்கு. தேயிலை
அந்த நுவரேலியா தேயிலை தோட்டங்கள், அந்த கண்டி சைட்டுக்கு போன ஒரு ஃபீல்ஸ் ஒன்று வரும் இதுக்குள்ள. அங்கால பக்கம் கடலை தாண்டினா எங்களோட யாழ்ப்பாணம் நகர் வந்து, இது வந்து யாழ்ப்பாணத்துக்கு இங்கால ஒரு புறநகர் பகுதி உண்டு. அது போகிற பாதையில தான் இந்த இப்போ நிற்கிறோம். ஒரு கோவில் ஒன்று இருக்குடா, சூசியப்பர் கோவில் ஒன்று இருக்கு. அது கும்பிட போறியா நீ? நான் நினைக்கிறேன் இந்த தீவுக்கு போறவங்க வந்து இந்த கோயில்ல வந்து கும்பிட்டு போவாங்க போல. ஆனா இது என்னடா உலகம், சைக்கிள் ஒன்று பேர் பின்னுக்கும் உலகம் கொண்டு போட்டு வச்சிருக்கணும், முன்னுக்கும் சங்கிலி போட்டு போட்டு வச்சிருக்கு.
என்ன
அது என்ன உலகம் இது? சைக்கிள் முன்னுக்கும் ஒரு லக் கொண்டு போட்டிருக்கு. கடும் பாதுகாப்பு தானே.
நாளைக்கு போயிட்டு நம்மள தொழிலுக்காரர் அவையெல்லாம் வந்து விளையாட கொடுத்துக்கணும்.
ஓ, கடும் பாதுகாப்புலாம் போட்டிருக்கு. ஒன்றுக்கு ரெண்டு லொக்கு டெக்னாலஜியா, ரெண்டு மூன்று
அவைய தான் அவரோட கஷ்டம்.
உடைச்சு எடுத்தா கூடி எடுக்கல. அது
நான் நினைக்கிறேன் ஐயா இங்கே பட்டிருக்காரு போல வேற இடத்துல.
ஐயா நல்லா இங்கேயே பட்டுருக்குது.
இந்த உண்மையை வந்து வாங்க, உண்மையில பாட்டி நல்லா இருக்குது.
அது அழகா இருக்கு இந்த வியூ வந்து உண்மையிலேயே என்ன சொல்றது. நாங்கள் டெய்லி இப்படி இயற்கையோட ஒட்டி உறவாடுறோம்டா என்ன மாதிரி பார்க்குறவங்களுக்கும் ஒரு ஆசையா இருக்கும்.
பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆசையா இருக்கு. ஆனா சில பேர் மிஸ் பண்றாங்க இந்த இடத்தை.
இப்போ சில பேர் மிஸ் பண்ணுவாங்க. ஆனால் எங்களுக்கும் இப்படி இடங்களை வந்து நேரில் பார்த்தா மாதிரியும் இருக்கும். என்ன எவ்வளோ ஒரு அழகா இருக்கு அந்த அடிக்கிற காற்று, கடல் தண்ணியோட சேர்ந்து வர காற்று என்று சொல்லி கொண்டு போக மாட்டோம். நாங்கள் இப்போ கும்பிட்டு போவேனே.
கொண்டு போவேன்.
கடைசி இடத்துக்கு வந்துட்டேன் மேடா, இடத்துக்கு வந்துட்டேன். மேலே ஒரு இந்த இடத்துக்கு ஏன் வந்து நாங்கள் வந்தாங்கன்னு சொன்னால் இவன் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த இடத்துக்கு வந்ததுக்குரிய முக்கிய காரணம் வந்து இப்படியான இடங்கள்ல வந்து நீங்கள் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கேக் வெட்டுறதா இருக்கலாம், இல்லாட்டி ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதா இருக்கலாம். உண்மையிலே ரொம்ப அழகா இருக்கு. உங்களை பார்க்கவே தெரியும் பேக்ரவுண்ட். இப்போ நான் பாடி இல்லாட்டியும் பேக்ரவுண்ட் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். மற்ற நான் சொன்ன அந்த மீன்கள் வந்து இதுதான்டா. அங்கே பாரு, அந்த இருந்து காலை கொடுத்தா காலில் வந்து கடிச்சு கொண்டு இருக்கும்டா.
சீய யார் சொன்னாம்மா?
அவசரப்பட்டு வச்சுட்டேன்.
அவசரப்பட்டு ஜீன்ஸோட வச்சு காலை மிகவும் நல்லா இருக்கு. இங்கே மீனெல்லாம் சும்மா காலு கதிக்குது, கடிக்குதா அப்படி மீனெல்லாம்? மீன் கடிக்குது. அந்த மீன் கடிக்க ஒரு வேறு கடிச்சு கொண்டு இருக்கு. அந்த கூசுது காலெல்லாம். அது எவ்வளோ மீன் பேர் காலை சுற்றி அந்த ஒன்று வந்து கடிச்சு கொண்டு நம்ம கொண்டா அப்படியே அந்த கூசுறா மீன்கள் கடிக்க வந்து. ஆனால் கொழும்புல வந்து இப்படி இந்த மீன் கடிக்கிறது கண்டா ஒரு சின்ன தொட்டிக்கை போட்டு எங்களை காலை விடுவாங்க.
கொழும்பு போற
ஃபிஷ் தெரப்பி என்று சொல்லி. அது இப்படி அதை என்ன மாதிரி தெரியாது, விளக்கமே சரியா தெரியாது. ஆனால் அது 15,000 ரூபாய் கேட்டவங்க அந்த மீன் வந்து எங்கட காலை கடிச்சு கொண்டு இருக்கிறதுக்கு. ஆனால் அதுதான் ஏன் செய்யுது, என்ன செய்யுது மீன்? என்னத்தை கடிக்குது அப்படி?
நாடுகளோட
அந்த ஊத்தியல் கிருமி எடுக்குது அப்படி. நீ பட்சமா உரிய காலை உனக்கும் கடிக்கும்.
பாம்புடா
பாம்பெல்லாம் இருக்கா இது வழியா? இருக்கு. இப்படி இருக்கணும் போலே எனக்கு இருக்கு. அப்படியே கேமரா வச்சுட்டு போ அதுலயே அந்த காலை வைக்கிற அந்த உள்ளங்கால் அது வழியெல்லாம் போய் அந்த மீன் கடிச்சு கொண்டு இருக்க ஒரு ஆசையா இருக்கும் கூசும் உங்களுக்கு. நீங்க
இதை பார்க்கணும் ஒரு அளவா இருந்தாலும் என்ன அழகா இருக்கு. வந்து மெயின் காரணம் வந்து இந்த போட்டோஸ்
அந்த இடத்துக்கு எல்லாம் வந்தீங்கன்னு சொன்னா கட்டாயம் நீங்க இந்த இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க வர டைம்ல வந்து இடத்துல மீன் நிறைய இருக்குமோ தெரியாது. ஆனா இருந்துச்சுன்னா கட்டாயம் இந்த காலை ஒரு இதுல வச்சு இந்த ஃபிஷ் தெரப்பியை வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த இதுகளில் வந்து. நடந்து போகலாம் இதுக்குள்ள. இன்னொரு இடமும் பெருசு, அதுக்குள்ளேயும் அதே மாதிரி குளம் தான். ஆனா அதுல இருக்கிற மாதிரி மீன்கள் வந்து பெருசா இதுகளில் இல்லை. அதுல இருக்கிற மீன்கள் வந்துட்டு அப்படி அந்த காலை வச்ச உடனே அந்த குதிக்கால், நுகங்கள், விரல் இடுக்குகளுக்குள்ள போய் வந்து கடிச்சு கொண்டு இருக்கும். கடிக்க வந்து கூசும் எங்களுக்கு அந்த ஒரு விதமான ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங்கா இருக்கும். அந்த ஃபிஷ் தெரப்பி பண்ணாங்களுக்கு வந்து இது விளங்கும். இந்த இதுல தண்ணியை பிறந்த
ரோட்டு கடந்து தண்ணி வரைக்கும் நல்லா இருக்கு. போ ஜான்
ஓ இதுக்குள்ள வந்து தெரியாதவங்க வந்து கிளைமேட் சரியில்லாத நேரங்களில் வந்து ரங்கிடாதீங்க. ஏன்னா இப்பவே நார்மலா வந்து இது தாக்குது, இந்த வாசி போகுது. சரி முள்ளாரங் ஓ சுழி மாதிரி இழுத்து விட்டுருமா. அப்படியே நல்ல வடிவா இருக்கேன்டா. அடுத்த பேர் இந்த நடந்து வந்த கால் அடையாளத்தை பிறந்த அப்படி இப்பயே கொஞ்சம் படு. இந்த இடங்கள்ல வந்து ஒரு கேக் வெட்டி ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஒரு இயற்கையான இடங்களை வந்து ரசிக்கணும்னு சொல்லி சொன்னா நீங்க இங்க வரலாம்.
வாழ்றது ஒரு கொஞ்ச காலம் தான்டா. இந்த கொஞ்ச காலங்களில் வந்து சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடணும். ஒருத்தருக்குமே வந்து துரோகங்கள் செய்யாம, என்ன சொல்ற, ஜதுவ மாதிரி துரோகங்கள் ஒருத்தருக்குமே செய்யாம நல்லா வாழ்ந்துட்டு போயிடணும். உண்மையா இயற்கையை ரசிக்கிற மாதிரி வேற சந்தோஷங்கள் வந்து இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. இன்றைக்கு எத்தனையோ வெள்ளைக்காரர்கள் வந்து பல லட்சங்கள் செலவழிச்சு ஒவ்வொரு நாளும் இலங்கைக்கு வருகை தருகிறார்கள். ஏன்னு சொன்னா இயற்கை வளங்களை வந்து ரசிக்கிறதுக்கு வந்து இலங்கையில இருக்கிற மாதிரி இயற்கை வளங்கள் வந்து இந்த உலகத்துல வேற எங்கேயுமே இல்லைன்னு தான் சொல்லக்கொள்ள விரும்புவேன். அதே மாதிரி என்ன சொல்றது, ஸ்ரீலங்கான்னு சொன்னா மோஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸ்ல வந்து இலங்கையும் ஒரு இடம் தான். அதுலேயும் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிற இடங்கள் வந்து சில பேருக்கு தெரியாது என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இப்படியா இடங்கள்ல வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதோட கூகுள் லொக்கேஷன் வந்து நான் அப்டேட் பண்ணி விடுறேன். கூட்டிட்டு வரைக்கும் யாரும் வந்தா கொமன்ல நேற்று ஒரு ஆள் போட்டிருந்தா அப்படி தம்பி 7ஆம் மாசம் பாரம் எங்களை கூட்டின்னு போறீங்களோட போய் இந்த கோல் பண்ணுவே தங்களுக்கு ஜவு தம்பி தான் வேணுமாம் கூட்டின்னு போறதுக்கு. ஸோ அப்படியான உறவுகள் வந்து நாங்கள் நேற்று போட்ட வீடியோல வந்து இந்த மீன் குஞ்சுகள் தாண்டா காலை வந்து கடிக்கும்டா, கால் வச்ச உடனே. வேண்டி தரதுக்கு தான் ஆட்கள் இருக்கணும். ஜது லவ்வர் பாவன். இந்த இடங்கள் வந்துடா அப்படியே சுத்தி இந்த கண்டல் தாவரங்கள் தான் வளர்ந்து கொண்டிருக்கும். அது இருக்கிறதால தான் இந்த இடமே ஒரு அழகா இருக்கு. விளங்குதா? நீ கூட போட்டோ அடிக்கணும்னு சொன்ன நீ இந்த இடத்துல போட்டோ வீடியோ கிளியராக காட்டுதா? அப்போ வீடியோ பார்த்தாலே மக்களுக்கு விளங்கும் அவ்வளோ ஒரு அழகா இருக்குன்னு சொல்லி. இந்த அந்த தொங்கல் மட்டுமே இப்படி தான் இருக்கும்.
எந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இடங்கள் மாதிரி கிடக்குது.
இது ஒரு சிறு தீவு. இதுக்கு வந்து சிறு தீவண்டம் சொல்றவங்க யாழ்ப்பாணத்துக்காரர் சிறு தீவண்டம் சொல்றது. அது மண்டதீவுக்கு போற வழியிலான் இது இருக்கு. கேக் வெட்டுறதா இருக்கட்டும், போட்டோ ஷூட்டா இருக்கட்டும், இப்போ ரொம்ப ரெண்டிங்கா எல்லாரும் இங்கே வருது இந்த இடத்துக்கு தான். உண்மையிலே வந்தீங்கன்னு சொன்னா ஒரு இந்த வெயில் அடிக்கிற வெயிலுக்குள்ளேயே வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு நேச்சுரல் ஃபீலிங்ஸ் ஒன்றை நீங்க உங்களுக்கு ஒரு அனுபவிச்சு எடுத்துக்கொள்ளலாம். எப்படின்னு சொன்னா சுத்தி ஒரு சின்ன குளங்கள் இருக்கு, அதுக்கு நடுவுல மரங்கள், மரங்களுக்கு நடுவுல சின்ன ரோட் மாதிரி ஒன்று வடிவமைச்சிருக்கிறாங்க. நேராக போனீங்கன்னு சொன்னா தொங்கல் மட்டுமே இப்படியான காடுகள் தான். ஸோ இந்த இடங்கள்ல வந்து நீங்க சமைச்சு சாப்பிட்டு ஒரு ஃபன் பண்ணி போட்டு போகலாம். அந்த இடங்கள்ல வந்து அந்த சைட்ல வந்து இருந்துட்டு சமைச்சு சாப்பிட்டு ஒரு ஃபன் பண்ணி போட்டு போகலாம். ஸோ இப்படியான சின்ன சின்ன பார்ட்டிகளுக்கு வந்து இந்த இடங்கள் வந்து ஓகே இருக்கும். ஸோ பார்த்துருப்பீங்க நிறைய பேர் இந்த வீடியோ வந்து. இந்த இடம் வந்து உங்களுக்கு காண்பிப்பதற்கான நோக்கம் வந்து இந்த இடங்கள்ல வந்து நீங்க ஒரு இயற்கையை ரசிக்கக்கூடிய ஆட்கள், ஒரு இயற்கையான இடங்களுக்கு செல்லணும்ன்ற ஆட்கள் வந்து நீங்க வரலாம். நிறைய பேர் வந்து இயற்கையை விரும்புகிற ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த மரங்கள், குளங்கள், செடிகள்னு சொன்னா அவங்களுக்கு ஒரு ஆசையா இருக்கும் போய் பார்க்கறதுக்கு. அதை பிரியம் கொண்டு நிறைய பேர் இருப்பாங்க. அப்படியான ஆட்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ தொடர்பான கருத்து
இல்ல கூடுதலா வந்து பார்க்க போனா இந்த இடம் வந்து எனக்கு கூடுதலே தான் தெரியும். என்ன அதான் வேற ஆட்களுக்கு எவ்வளவு தெரியாம அவரோட வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாமே இருக்கலாம்.
உனக்கு முடியாது தெரியும்.
என்ன?
உண்மையிலே சில பேர் வந்தா போறது நல்லூருக்கும் சன்னதி கோவிலுக்கும் கேகேஎஸ் பீச்சுக்கும் போனதோட அவங்களோட ஃபன் வந்து முடிஞ்சிடும். இப்படியா இடங்களுக்கும் வந்து உங்களோட ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு என்ன சொல்றது, இன்னும் இன்னும் கொஞ்சம் ஒரு அந்த ஹாப்பினஸ் வந்து கூடும். இந்த இடங்கள் வந்து குளிக்கலாம்டா, நிறைய குளிக்கலாம், எவ்வளவும் ஃபன் பண்ணலாம். இந்த இடங்கள் வந்து அவ்வளோத்துக்கு ஒரு சூப்பராக நீட்டாக இருக்கு. காணொளி வந்து உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துக் கொள்ளுங்க. மேலும் நாங்கள் இதே போன்று பல இயற்கை சம்பந்தமான சுற்றுலாத்துறை சம்பந்தமான காணொளிகளை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு காட்டுவோம். அதே போல என்ன சொல்ற, வாழ்ற வாழ்க்கை ஒரு கொஞ்ச நாளைக்கு தான். தம்பி கல்லுல எரிஞ்சு எரிஞ்சுங்க தண்ணியெல்லாம் வைத்து படுத்து இப்படி மீனோ. ஸோ வாழ்ற வாழ்க்கை ஒரு கொஞ்ச காலத்துக்கு தான். இப்படியான இயற்கை வளங்களை வந்து ரசித்து கொண்டு மனதுக்கு பிடிச்ச இடங்களை வந்து பார்த்து கொண்டு நாங்கள் இருந்தால் எங்களுக்கு எவ்வளோ மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். பார்த்துருப்பீங்க அந்த மீன்கள் வந்து எல்லாம் என்ன சொல்ல ஃபிஷ் தெரப்பி மாதிரி காலை வந்து கடிக்கல, அதுவும் ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு ஆசையாக இருக்கும். நிறைய அனுபவங்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம் நீங்கள் இப்படி இடங்களுக்கு வந்துன்னு சொன்னால். மறக்காம இந்த வீடியோ சம்மந்தமா கதை மாறாரு இந்த காணொலி சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் தெரிவிக்க வேணும்னு சொன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எங்களுடைய சேனலுக்கு புதுசாக நீங்க வந்தீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நீங்கள் தார ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் ஆதரவும் தான் எங்களை வந்து மென்மேலும் காணொலிகள் போடுவதற்கு வந்து ஒரு ஊக்கப்படுத்துக என்று சொல்லி போட்டு மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் ஜான்சன். பாய்.